எப்போதுமே பாருங்க, ஒரு லாபகரமான ராசினா நம்ம கும்பராசியை மட்டும்தான் நம்ம எடுத்து சொல்லணும். எல்லாமே பாருங்க, எல்லா விஷயமும் கரெக்டா புரிஞ்சுக்குவாங்க. ஒரு வேலையை டக்குன்னு வேலையை முடிவு பண்ணிட்டு அதுல பின்வாங்க மாட்டாங்க. அந்த வேலையை எப்படா முடிக்கணுங்கிற எண்ணம் தான் அதிகமா இந்த கும்பராசியை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கும். இந்த சுக்கரமான பார்த்தா எல்லாருமே சுக்கிரன் வந்தா இதே ஜாதகம் எடுத்து வேகமா போய் பார்ப்பாங்க தெரியுங்களா? டக்குன்னு வந்தவனே யோகத்தை கொடுக்குற ஒரே கிரகம் சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. வேற எந்த கிரகத்துக்குமே அந்த பவர் கிடையாது. ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, ஆசை, இது எல்லாமே சுக்கிர பகவான் தாங்க. அரசாங்க வேலைக்கு எழுது எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதி பாருங்க. ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க, தனியார் நிறுவனத்துல வேலை பாக்குறாங்க பாருங்க, ப்ரொமோஷனுக்கு எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க, அவங்க எல்லாருக்கும் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, எழுதி வச்சுக்கோங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும் பாத்துக்கங்க. லாட்ரி எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு, எடுத்து பாருங்க, அடிக்கும் பாருங்க. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி அனைவருமே திடீர் யோகமான பயிற்சியை பத்தி பார்க்க போறோம். என்னங்க எல்லாருமே திடீர் யோகமான பயிற்சி, அது என்ன பயிற்சி? அம்மன் அருள் டிவில சுக்கிர பகவானுடைய சூறாவளி கிரக பயிற்சி அடிக்க போது யோகம் யாருக்கு? 12 ராசிக்கும். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சுக்கிரன் சொந்த வீட்டுல சூப்பரா வந்து நிற்கிறார். எல்லாருமே சுக்கிரனுடைய திசாபுத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து போய் பார்ப்போம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி வருஷத்துல ஒரு வாட்டி ஆட்சி பலமாகிறார். நவம்பர் மாசம் 2ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு பயிற்சியாகி ஃபுல்லா வர்றாரு. துளாராசியில ஃபுல்லாவே ஆட்சி பலத்துல இருக்காரு. ஃபுல்லாவே பாருங்க, இது வந்து இந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் கரெக்டா 25ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால கிரக பயிற்சி. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு யோகம் இருக்கு, சூரிய மங்கள யோகம். சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சூரிய மங்களம் யோகம் இருக்கு. இந்த ரெண்டு கிரகம் என்ன பண்ண போகுது? மெயினா ஒரு சுக்கிர பகவான் வந்துட்டாவே ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எப்படிப்பட்ட ஆசையுமே இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில கண்டிப்பா ஜெயிக்கலாம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய 11வது ராசி தான் இந்த கும்பராசி. எப்போதுமே பாருங்க, ஒரு லாபகரமான ராசினா நம்ம கும்பராசியை மட்டும்தான் நம்ம எடுத்து சொல்லணும். எப்படி? இதுலயுமே லாபகரமான ராசி, ரொம்ப ஒரு நியாயமான குணம் உள்ள ராசி. எப்படி ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்தை முடிக்கணுங்க சொல்லி ஒரு புத்திசாலியான குணம் கொண்ட ஒரே ராசினா இந்த கும்பராசி தான். எல்லாமே பாருங்க, எல்லா விஷயமும் கரெக்டா புரிஞ்சுக்குவாங்க. ஒரு வேலையை டக்குன்னு வேலையை முடிவு பண்ணிட்டு அதுல பின்வாங்க மாட்டாங்க. அந்த வேலையை எப்படா முடிக்கணுங்கிற எண்ணம் தான் அதிகமா இந்த கும்பராசியை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கும்.
தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க, நீதியான குணம் இருக்கும், நேர்மையான குணம் இருக்கும், பயங்கரமான டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க. இந்த கும்பராசியை பொறுத்தவரை நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆசை, பயங்கரமா ஆசை இருக்கும். அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்கு, எழுத்து கணிதம், காற்று மூலம் உள்ள வேலைகள், கெமிக்கல் ஃபீல்டுல நிறைய விஷயம், இந்த கமிஷன் வியாபாரத்துல பெரிய லெவலுக்கு போறது யாரும் அந்த கும்பராசி மட்டும்தான். அப்படியோட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி நல்லதா கெட்டதா? உங்களுக்கு எப்போதுமே சுக்கிர பகவான் நல்லவர் தான், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்க ராசிக்கு நல்லவர், அது உங்க லக்னத்துக்கு அவர் நல்லவரானா உங்க ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். எப்படி மேக்சிமம் சுக்கிர திசை வராது, உங்களுக்கு சுக்கிர புத்தி வரும். இப்ப இந்த வீடியோ அம்மன் அருள் டிவில பாக்குறீங்கன்னா சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரு, இதை தான் நீங்க பார்க்கணும். எப்படி சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரு, உங்க ஜாதகத்துல எத்தனாம் இடத்துல இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா உங்க விதி ஜாதகம் தான் உங்களுடைய உயிர். இப்ப நான் சொல்றேன் பாத்தீங்கன்னா இது வந்து உடல். எப்ப உங்க ஜாதகம் தான் மெயினா உயிர் என்ன சொல்லுதுதான் இங்க நடக்கும். உங்களை சொல்லுவாங்க பாருங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய அமைப்பு வருது, இதனால இவ்வளவு கஷ்டத்தை பார்ப்பேன், இவ்வளவு பகை பார்ப்பேன், எதிரியை பார்ப்பேன், இது மாதிரி நடக்கும், இத்தனை வயசு திருமணம் நடக்கும், இது சம்மந்தம் தொழில் போவீங்க, இது சம்மந்தம் படிப்பீங்க, ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு தான் சொல்லுவாங்க. இப்ப சுக்கிரபகவானை பார்த்தா எல்லாருமே சுக்கிரன் வந்தா ஏன் ஜாதகம் எடுத்து வேகமா போய் பார்ப்பாங்க தெரியுங்களா? டக்குன்னு வந்தவொடனே யோகத்தை கொடுக்குற ஒரே கிரகம் சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. வேற எந்த கிரகத்துக்குமே அந்த பவர் கிடையாது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சுக்கிரதசம் உங்களுக்கு கூரையை வச்சுட்டு கொட்டு தாம்பாங்கல்ல, இதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. அதனாலதான் வருஷத்துல 2 வாட்டி தான் சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பலம் ஆவார். ஒண்ணு ரிஷபத்துல, அடுத்து சுக்கிரன், அதாவது துளாராசியில. ஏன்னா துளாராசியில ஆகிறதா மிகப்பெரிய நல்ல ஒரு அனுபவம் இருக்கும். ஏன்னா இங்க சனி பகவான் உச்சமாகிறார். அதனால இந்த இடம் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த இடம் தான் பவர்ஃபுல்லான இடம். சுக்கிரனுக்கு வந்து மெயினா துளாராசிங்கிறது பவர்ஃபுல்லான இடம். மூல திரிகோண வீடுன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். அப்ப பயங்கரமான ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் வருது. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் மட்டும் போதும், நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பார்த்துருங்க. ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப பாருங்க, உங்களுக்கு சுக்கிரபகவான ஒரு மனிதனுக்கு ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகங்க. ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, ஆசை, இது எல்லாமே சுக்கிர பகவான் தாங்க. நம்முடைய படுக்கை சுகம் இருக்கு, இல்லற வாழ்க்கையில சுகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தாங்க. அதிகமா உணவு சார்ந்ததை, இனிப்பு சார்ந்த காரங்கெல்லாம் அந்த சுக்கிர பகவான் தாங்க. போட்டோ, அடுத்து சிற்பி லைன், இந்த ஓவியம் வரைகிறவங்க, இந்த ரெடிமேட் துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இந்த பியூட்டி பார்லர், இந்த பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு நடத்துறவங்க, இந்த பொழுதுபோக்கு சம்பந்தமா பிசினஸ் பண்றாங்க பாத்தீங்களா, இந்த பொருள் காட்சி, பொழுதுபோக்கு எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். கலைக்குன்னா அவர் தான் அதிபதி. ஒருத்தரை ரசிக்க வைக்கணும்னா சுக்கிர பகவான் தான் வேணும். அதனாலதான் இவர் ரொம்ப முக்கியமான கிரகம். அதனாலதான் இந்த வீடியோ நம்ம தொடர்ந்து சுக்கிர பயிற்சி அம்மன் அருள்ல கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப டைம் பக்கவா இருக்கு, ஏன் பயப்படுறீங்க? உங்களுக்கு சுக்கிரன் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தை உட்காந்துருக்காரு, எதுக்குமே கவலைப்படக்கூடாது.
ஏதோ ஒரு நல்ல விஷயம் குடும்பத்தை நடக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு எல்லாரும் சொல்லி பயமுறுத்துறது என்ன, ஏழரை சனியில பாத சனி நடக்குது. என்ன சொல்லுவாங்க, ஏழரை சனியில பாத சனி நடக்குது, ரெண்டாம் இடத்து சனி இருக்காரு. என்ன ரெண்டாவது சனி தான் கெட்டு போயிருந்தா என்ன பண்ணுவார், வருமானத்தை தானே பிரேக் பண்ணுவாரு, இதானே பண்ணிருக்காரு, ஆல்ரெடி இதான் பண்ணிருப்பாரு. நல்லா பாருங்க, சனி பகவான் சரியில்லைன்னா வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் கொஞ்சம் டைட்டா உங்க குடும்பத்துல இறுக்கி பிடிச்சிருப்பாரு. ஏன் சொல்றேன் தெரியுமா? ஏன்னா சனி பகவான் ஒரு சில பேருக்கு நல்லதை கொடுப்பார், ஒரு சில பேருக்கு கெட்டதை கொடுப்பார். சனி போல் கொடுக்க முடியாது, சனி போல் கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுக்குறவங்க கொடுத்துட்டு தான் இருப்பார் வருமானத்தை. ஆனா கெடுக்கிறவனுக்கு ஒரு சில பேர் தடையை கொடுத்துப்பார். என்ன வருமானத்திலையும் பொருளாதாரத்தையும் நண்பர்கள், கூட்டாளி, வேலை உத்தியோகம். இப்பதான் பாருங்க 2-3 மாசம் வேலை இருந்திருக்காது பாருங்க நிறைய பேருக்கு. இந்த மாதிரி தடையில சந்திக்கக்கூடிய அமைப்பு கொடுத்துருவாரு. உங்களுடைய குழந்தைகள், குடும்பத்துல ஒரு வேலை உத்தியோகம், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத அமைப்புகள், லாப வருமானத்தை ஒரு பிரச்சனைகள், இது மாதிரி ஒரு விஷயத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா கும்பராசியை பொறுத்தவரை நடந்திருக்கும். கேட்டு பாருங்களேன். நான் இது எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதகம் சரியில்லையோ இதை கேட்டீங்கன்னா ஆமான்மா. கணவன் மனைவிக்குள்ள மன வருத்தங்கள் நிறைய இருக்கும். இந்த ராகு ராசியில இருக்கக்கூடாது, ஏமாத்திக்கிட்டே இருப்பார். ஏதோ ஒரு விஷயத்த உங்களை ஏமாத்திக்கிட்டே இருக்காரு. மார்ச் மாசம் வந்து ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு லைஃப்ல வர்ற மாதிரி வருது, வந்து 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 போய்கிட்டு இருக்கு. கரெக்டா ஒரு முடிவெடுக்க முடியல, அப்படித்தானே? நிறைய பேர் கேளுங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், நிறைய விஷயத்த ஒரு கரெக்டா ஒரு முடிவெடுத்து என்னால இறங்க முடியல அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு தள்ளப்பட்டது யாருன்னா கும்பராசி. ஏன்னா அம்மன் அருள் டிவியில நமக்கு அதிக சப்ஸ்கிரைப் கொடுத்தது கும்பராசி, அதிக ஜாதகம் கொடுத்தது அம்மன் அருள் டிவியில கும்பராசி தான். ஏன் இப்ப நம்ம நிறைய பேருக்கு இந்த ஏழரை சனி பாதிக்காதுன்னு சொல்றோம்னா, குருவுடைய பார்வை இருக்கு, அது ஒண்ணு. அடுத்து சுக்கிரபகவான் பாருங்க, நேரா மூணாம் இடத்த முயற்சி ஸ்தானத்தை பாக்குறாரு. அடுத்து இவ ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, இதாங்க கன்ஃபார்ம். ஃபர்ஸ்ட் விஷயமே நல்ல விஷயம் நடக்க போகுது. குரு நேரா பாக்குறாரா, எடுத்தோடனே வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை கிடைக்க போகுது. இதான் முதல் பலனை நான் எழுதியே கொடுத்துருவேன். வேலை கிடைக்காதவங்களும் வேலை குத்தியும் கிடைக்க போகுது. என்ன காரணம், எதை வச்சு சொல்றீங்க? சனி பகவான் குருவோட சாரத்துல போற ஆறாம் இடத்துல குரு இருக்காரு, கண்டிப்பா வேலை கிடைக்க போகுது. கடனை அடைக்க போறீங்க. எதை ஏன் கடனை அடைக்க போறீங்க? ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான். எப்படி ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கனால கண்டிப்பா அவர் நேரம் மூணாம் இடத்த முயற்சி வெற்றியை பார்க்கலன்னா கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை சரியா போகுதுன்னு அர்த்தம். நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளு. நிறைய பேருக்கு தனியார் பேங்கா இருக்கட்டும், கவர்மெண்ட் பேங்கா இருக்கட்டும், கண்டிப்பா அவர் அனுகூலம் இருப்பார். படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு கல்வியில் எந்த ஒரு தடையும் வராது. நான் சொல்றேன், அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதி பாருங்க. உங்க அப்பாவுடைய வேலை வரணும், இல்ல அம்மாவோட வேலை, ஏதாச்சும் குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்காச்சும் அரசாங்க வேலை. உங்க லக்கணத்துல சூரியன் தொடர்பு இருந்தால் கண்டிப்பா இது மாதிரி ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்கும். ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க, தனியார் நிறுவனத்துல வேலை பாக்குறாங்க பாருங்க, ப்ரொமோஷனுக்கு எத்தனை பேர் வெயிட் பண்றீங்க, அவங்க எல்லாருக்கும் ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. எழுதியே வச்சுக்கோங்க, கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாட்டை வேலை பார்த்துட்டு வேற கண்ட்ரி மாறலாம்னு பிளான் பண்ணிக்கலாம், பண்ணல. இப்ப கிடைச்சா கிடைக்கல, இப்ப ஆல்ரெடி கிடைச்சிருக்கணும், இல்லைன்னா இப்ப கிடைக்கும். நவம்பர் மாசம் 25 கண்டிப்பா வேலை உத்தியத்துல ஒரு மாற்றம், ஒரு வெளிநாட்டு வெளியூர்ல உங்க சொல்றேன், இங்கே வேலை பார்க்கறதுனால ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். சொந்தமா வீடு, இடம், பூமி வாங்கி தான் ஆகணும். இதை மாற்ற முடியாது, யாராலையும் மாற்ற முடியாது. சனி பகவான் மூணாம் பார்வையா நாலாம் இடத்தை பாக்குறாரு. நாலாம் வீட்டதை ஆட்சி பலமா இருக்கிற, அதனாலதான் நீங்க வீடு, இடம், பூமி, சொத்து வாங்குவேன்னு நான் சொல்றேன். அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம், சொகுசு கார், ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்கணும் பிளான் இருந்தா கும்பராசி இப்ப பண்ணிக்கோங்க, நல்லா இருக்கும்.
சொந்தமா தொழில் பண்றவங்க சனி பகவான் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு பயணிங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி எதுலையுமே ஜாமீன் போடாதீங்க, கொஞ்சம் கவனமா பயணிங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். உங்களுக்கு 16ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும் பாத்துங்க. நவம்பர் மாசம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும் பாத்துக்கங்க. Commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். லாட்ரி உங்க எத்தனை இருக்கு ஆசை இருக்கு, எடுத்து பாருங்க, அடிக்கும் பாருங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி பார்த்து எடுத்தா கண்டிப்பா அடிக்காத வாய்ப்புகள் நிறைய இருக்கு பாத்துக்கோங்க. இதுல கெட்டதை நான் சொல்ல வரல, நல்லது நிறைய விஷயம் இருக்கு பாத்துங்க. லாட்ரியும் கண்டிப்பா உண்டு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இப்ப எடுத்துருங்க, கண்டிப்பா கிடைச்சிரும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி பாருங்க, இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ITI field, share marketing, real estate business, mechanical துறை, மருத்துவத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எதுவுமே கவலைப்படாதீங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல கண்டிப்பா இருக்கு. ஜாதகத்துல மட்டும் பாருங்க, சுக்கிரபகவான் மட்டும் உங்களுக்கு எப்படி இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு இருங்க, சூப்பரா இருக்கும். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. நம்ம எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும் இதை மட்டும் யோசியும், கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் அவிட்டன்ஸ்ல பாருங்க, எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும் பாருங்க. இவங்கள்ட்ட பிடிச்சதே எதுலையுமே ஒரு தைரியம், தன்னம்பிக்கை தாங்க. எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாங்க, ஒரு தைரியம் கண்டிப்பா இருக்கும். இப்படி எது வந்தாலும் பார்த்துக்கலாம், நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எதையும் பத்தி பயப்படாதீங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க எதையும் பத்தி பயப்படாதீங்க. இனிமே லைஃப்ல சொந்த கால நிற்கக்கூடிய தகுதி வருது. வேலை, உத்தியோகம், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, வழக்கு பிரச்சனை இருக்காது. நல்லா பாத்துக்குங்க. ஒரு சூப்பரான யோகம், திடீர் யோகம் உங்களுக்கு வருது பாத்துக்குங்க. ஏன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க நிறைய கஷ்டம் தடையில நிறைய பாத்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் இருக்கும், எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும். வண்டி வாங்குவிய, வாகனம் வாங்குவிய, வீடு வாங்குவிய, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே பர்ஃபெக்டா அமையும் பாருங்க. அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா பக்காவா இருக்கும். கெட்டதை மட்டும் தூக்கி போட்டுங்க, நல்லதை மட்டும் யோசிங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அடுத்து பார்த்தீங்கன்னா சதயனத்துல பிறந்தவங்க எதுலையுமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனையான ஒரு குணம் இருக்கும் பாருங்க. எப்படி எதுலையுமே பிரம்மாண்டமான கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடியவங்க உங்களோட நிறைய இருக்கும். சதயத்துல பிறந்தவங்க சொல்றேன், நிறைய பேர் ஏமாற்றத்தையும் லைஃப்ல எல்லாமே ஒரு தடுமாற்றத்தையும் நிறைய பார்த்துட்டீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. சூப்பரான யோகம் இருக்கு சதயத்துல பிறந்தவங்களுக்கு. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வண்டி, வாகனம், பூமி வாங்கக்கூடிய யோகம் நிறைய நிறைய பேருக்கு நல்ல விஷயம் தேடி வருது. நான் சொல்ல சதயத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி சதயத்துல பிறந்தவங்க லைஃப்ல மிகப்பெரிய ஒரு வெற்றியா வருது. ஆசைப்பட்ட விஷயம் அடைய போறீங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், வேலை நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் பக்காவா அமையுது பாருங்க. ஏதோ ஒரு நல்ல விஷயம் காத்திருக்கு பாருங்க. கொஞ்சம் நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் இதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பாருங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு வெற்றியா இருக்கும் பாருங்க. அடுத்து இந்த புரட்டாசி பிறந்த எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், நல்ல டேலண்டான குணம் நிறைய இருக்கும். தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும் பாருங்க.
எது வந்தாலும் பயப்படாதீங்க. இந்த புரட்டாசி பண்ணும் இனிமே லைஃப்ல கொஞ்சம் நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஜாமீன் போடுறது இதை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதிகமா வீடு, இடம், பூமியில காசு பணத்தை அதிகமா போடுங்க. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாம் கண்டிப்பா வரும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, இடம் வாங்கி விற்கிறவங்க, வீடு கட்டணும், கடன் லோன் கேட்டீங்கன்னா அந்த லோன் கிடைக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பக்காவா இருக்கு பாருங்க. புரட்டாசி பாருங்க, சூப்பரான நேரம் கண்டிப்பா அமையும். எது வந்தாலும் தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய கும்பராசி வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.